கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஒன்று ராஜாக்கள் ஏழாவது அதிகாரத்துல தாய் சாலமோன் ராஜா எப்படி ஆலயத்தை கட்டினாரு, அரண்மனையை கட்டினாரு, மற்றும் மில்லோக்கள் எப்படி கட்டினாரு, யாரை வைத்து கட்டினார், என்ன பொருட்களை வைத்து கட்டினாரு, மற்றும் ஈராம் என்ன பொருட்கள் எல்லாம் வெண்கலத்தினால செய்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆலயங்கள்லாம் கட்டி முடிச்ச பிறகு சாலமோனுடைய அப்பா தாவீது தான் ஆலயம் கட்டுன்னு சொல்லி நினைத்தது. ஆனா சாலமோன் ராஜா காலத்துல தான் ஆலயம் கட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால தாவீது ஆலயத்துக்காக சகல பொன் வெள்ளி சகல பனிமுட்டுகள்லாம் சேர்த்து வைத்தாரு. இதெல்லாம் ஆலயம் கட்டி முடித்ததும் சாலமோன் என்ன செஞ்சாரு, தன்னுடைய அப்பா தாவீது சேர்த்து வைத்த பொருட்கள்லாம் ஆலயத்துல கொண்டு வைத்தாரு. கர்த்தருடைய ஆலயத்துல பொக்கிஷங்களில் கொண்டு வைத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தரத்துல பார்க்குறது எட்டாவது அதிகாரம். எட்டாவது அதிகாரத்துல என்ன செஞ்சாருன்னா, இப்ப ஆலயம் கட்டியாச்சு, சகல பனிமுட்டுகளையும் வச்சாச்சு. ஆனா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யல, இன்னும் உள்ள வரல. அதனால கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்கு, தாவீது நகரத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ஓபேத் ஏதோமிட்டுல இருந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை தாவீது என்ன செய்யற ஆடல் பாடலோடு தூக்கிட்டு வந்து தாவீது நகரத்துல வைத்ததை நம்ம பார்த்தோம். அந்த தாவீது நகரத்துல இருந்து இப்பொழுது என்ன செய்யணும், ஆலயத்துக்கு அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு வரணும். அதனால என்ன செய்யறான் அப்படின்னா, அது வந்து இஸ்ரவேல் சாலமோன், இஸ்ரவேல் மூப்பர்கள், கோத்திர பிதாக்கள், ஆஹ் இஸ்ரவேல் புத்திரர்ல பிதாக்களின் தலைவர்கள், ஆஹ் எருசலேமில் ராஜாவாகிய ஆஹ் சாலமோன் என்ன செஞ்சிடன்னா இவங்களெல்லாம் எருசலேம் ஆலயத்துக்கு ஆஹ் வர சொல்லி என்ன செய்யறான், ஆஹ் சொல்றான். யாரெல்லாம் ஆஹ் சாலமோன் இஸ்ரவேல் மூப்பர்கள், கோத்திர பிரபுக்கள் ஆகிய இஸ்ரவேல் புத்திரர் உள்ள பிரபுக்களின் தலைவர்கள் எல்லாரையும் என்ன செய்றான், எருசலேம் ஆலயத்துக்கு தன்னிடத்துல வரும்படி செய்யறான். இப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க, இஸ்ரவேல் மனுஷர்கள் எல்லாரும் ஏழாம் மாதமாகிய ஏத்தானி மாத மாதத்துல என்ன செய்றாங்க, மாதத்து பண்டிகையில ஆஹ் ராஜாவாகிய சாலமோன் இடத்துல எல்லாரும் என்ன செஞ்சாங்க, கூடி வந்தாங்க. ஏத்தாம் மாத ஆஹ் பண்டிகையில எல்லாரும் என்ன செஞ்சாங்க, சாலமோன் இடத்துல கூடி வந்தாங்க. இப்போ இஸ்ரவேல் மூப்பர் அனைவரும் என்ன செய்றாங்க, வந்த செய்தி அறி அறிந்த உடனே ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய பெட்டி என்ன செய்றாங்க, எடுக்கிறாங்க. ஆஹ் பெட்டியை வந்து மற்ற யாரும் தொடக்கூடாது, ஆசாரியர்கள் தான் தொடணும். அதனால என்ன செய்றாங்க, அந்த பெட்டியை வந்து பெட்டியையும் அது ஆசாரிப்பு கூடாரம்னா இது வரைக்கும் ஆசாரிப்பு கூடாரத்துல தானே ஆஹ் உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அங்கதானே மக்கள் கர்த்தரை ஆராதிச்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப தானே சாலமோன் ராஜா காலத்துல முதலாவது எருசலேம் இதுல தேவாலயம் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோ. அதனால இப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி அந்த ஆசாரிப்பு கூடார ஆஹ் ஆசாரிப்பு கூடாரத்துல தான் உடன்படிக்கை பெட்டி இருக்கு. இப்ப அதெல்லாம் எடுத்து என்ன செய்யணும், இங்க கொண்டு வரணும். அதனால ஆசாரியர்களெல்லாம் என்ன செய்றாங்க, சாலமோன் ஆஹ் அழைத்து கொண்டு போறாரு. இஸ்ரவேல் மூப்பர் பிரபுக்களோட அவர்களை அழைத்து கொண்டு போறாங்க. இப்ப அவங்க ஆசாரியர்கள் என்ன செய்றாங்கன்னா, அந்த ஆஹ் ஆசாரிப்பு கூடாரத்துல இருக்கிற பரிசு பனிமுட்டுகள் ஆஹ் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, சுமந்து கொண்டுட்டு வராங்க ஆசாரியர்கள் லேவியர்களும். இப்ப ராஜாவாகிய சாலமோன் என்ன செய்றான்னா, அவனோட கூடி வந்திருந்தான இஸ்ரேல் சபைக்கு முன்பாக ஆஹ் நடந்து என்ன செய்றான், எண்ணிக்கைக்கும் ஆஹ் கணக்கும் இல்லாத திரளான ஆடுகள் மாடுகள்லாம் என்ன செய்றான், பலியிடுறான். உடன்படிக்கை பெட்டியை சும்மா தூக்கிட்டு வரல, திரளான ஆடு மாடுகளை என்ன செய்றான், பலி செலுத்தி எண்ணிக்கை எண்ணி என்ன கூட முடியாது அந்த அளவுல ஆடுகள் மாடுகளை என்ன செய்றான், உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வரும்போது என்ன செய்றான், பலி செலுத்துறான். அப்படியே ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆலயத்தின் சந்நிதி ஸ்தானமாகிய மகா பரிசுத்த ஸ்தலத்துல கொண்டு வந்துட்டாங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்துல கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்துல யாரும் என்ன கூடாது, பிரவேசிக்க கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம். அது புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட பிறகுதான் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தின் திரைச்சில ரெண்டா கிழிந்த பிறகுதான் எல்லாரும் உள்ள போக சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னால யாரும் உள்ள போகக்கூடாது. பிரதான ஆசாரியன் ஆசாரியன்லாம் ஆஹ் பிரதான ஆசாரியர் மாத்திரம் நினைச்ச முடியும், உள்ள போக முடியும். அதனால இப்ப என்ன செய்றாங்க அப்படின்னா, அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஆஹ் ஏற்கனவே என்ன செய்ய ரெண்டு கேருபீன்கள் செய்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ரெண்டு கேருபீன்களுடைய செட்டைகளின் கீழே கொண்டு வைக்கிறாங்க. கேருபீனுடைய சேரா கேருபீன்களுக்கு ஆஹ் ரெண்டு சட்டைகள் உண்டு. அதுல ரெண்டு கேருபீன்கள் பார்க்கிறோம். அப்போ ஒரு சட்டை, ஒரு கேருபீனுடைய சட்டை வந்து ஆஹ் தூண்ல ஒரு பக்கத்துலயும், இன்னொரு பக்கம் வலது பக்க சட்டை வந்து என்னது இன்னொரு கேருபீனுடைய சட்டை இடது நுனியை தொட்டு கொண்டிருக்குது. அந்த இது இன்னொரு சுவரில் நுனியை தொட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது வந்து மேஜையின் மேல வச்சு வைக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு சட்டைகளின் ஊடையில கொண்டுதான் இப்ப என்ன செய்றாங்க, அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. அதை வைத்து அது என்ன செய்றாங்க, அந்த த அந்த பெட்டியையும் அந்த தண்டுகளையும் என்ன செய்யுது, ஆஹ் அந்த ரெண்டு சட்டைகளையும் விரிச்சிருக்க கேருபீன்கள் என்ன செய்யுது, அதை மூடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தல ஆஹ் அந்த தண்டுகள் முனைகள் வந்து சந்நிதி ஸ்தானத்துக்கு முன்பாக, ஏன்னா சுமந்து கொண்டு வந்தாங்கல்ல அந்த தண்டுகளின் முனைகள், ஏன்னா அது வந்து பெட்டி என்ன ரெண்டு தண்டுகள் செஞ்சு அதுக்கு மேல வச்சுதான் சுமந்து கொண்டு வந்தாங்க. அதோட நினைச்சுறாங்க அங்க வச்சுக்கிறாங்க. அந்த தண்டுகள் முனைகள் என்ன செய்றாங்க, இழுக்கிறாங்க. அது என்ன செய்றாங்க, இழுக்கும் போது அது வரல. அதனால அது என்ன செய்றாங்க, அது அந்த பரிசுத்த ஸ்தலத்துல காணப்படத்தக்கதா தண்டுகள் முன்னுக்கு இழுத்தாங்க. ஆனால் அது வெளியில காணப்படலை. அது இந்நாள் வரைக்கும் தண்டு அங்கதான் இருக்கு. தண்டுக்கு மேலதான் உடன்படிக்கை பெட்டி என்ன செய்து இருக்குது. இப்ப இஸ்ரேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, எகிப்துல இருந்து அவங்க புறப்பட்டு வந்த பிறகு ஆஹ் புறப்பட்டு வரும்போது கர்த்தர் என்ன செய்றார், அவங்களோட உடன்படிக்கை பண்ணுற போது மோசே என்ன சொன்னார், இந்த ஓரேபில அந்த பெட்டியில என்ன வச்சிருந்தான்னா ரெண்டு கற்பலகைகளை வச்சிருந்தான். அது அந்த அதை தவிர வேற எதுவுமே அந்த உடன்படிக்கை பெட்டியில இல்லை. இது வந்து எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வரும்போது அந்த ஓரேப் மலையில என்ன செய்றார், கர்த்தர் மோசேக்கு கற்பித்தது. அந்த கர்த்தரே இந்த என்ன செஞ்ச ரெண்டு பலகைகளை செய்து கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அது மோசே கீழே போட்டு உடைச்சான், ஜனங்கள் பாவம் செஞ்சதுனால திரும்ப ரெண்டு பலகைகள் செதுக்கி கொண்டு கொடுத்தான். அப்புறம் தன்னுடைய வரலினால் கர்த்தர் என்ன செஞ்சார், கர்த்தரை எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம். அந்த பத்து கற்பனைகள் யாத்திராகமம் இருபது அதிகாரத்துல இருக்கிறது பத்து கற்பனைகள். இந்த கற்பனைகள் ரெண்டு பலகைகளை எழுதி செஞ்சிருக்கு, எழுதப்பட்டிருக்கு. இதுதான் அந்த உடன்படிக்கை பெட்டியில என்ன செய்து இருக்குது. இது வந்து யாரும் என்ன செய்யக்கூடாது, திறக்கக்கூடாது. ஆஹ் அந்த உடன்படிக்கை பெட்டியில அது இருக்கிறதுனால அதை கொண்டு உள்ள மகா பரிசுத்த ஸ்தலத்துல கொண்டு என்ன செஞ்சாச்சு, வச்சாச்சு. வச்ச உடனே இப்போ கர்த்தருடைய மேகமானது என்ன செய்து ஆலயத்தை அப்படியே நிரப்பிடுச்சு. ஆசாரியர்கள் பரிசுத்த சன்னிதானத்துல வச்சுட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. அவங்க ச- வெளியில வரவும் என்ன செய்யுது, ஆஹ் கர்த்தருடைய ஆலயத்தை அந்த மேகம் மேகத்தை உம் மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை அப்படியே நிரப்பிட்டு, மேகத்தின் நிமித்தம் ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, ஊழியம் செய்ய அங்க நிற்க கூட முடியல. அந்த அளவுல ஆஹ் பயிற்சி. அதனால அந்த அந்த அளவுல கர்த்தருடைய மகிமை என்னது, கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிட்டு. உடன்படிக்கை பெட்டி வந்த உடனே கர்த்தருடைய ஆலயத்தின் மகிமை நிரப்பிட்டு. இப்ப நம்ம ஆலயங்கள்லாம் கட்டுறாங்க, என்ன செய்றாங்க, பிரதிஷ்டை பண்றோம், வீடு கட்டுறோம், வீடு என்ன செய்றோம், பிரதிஷ்டை பண்றோம். அது வரைக்கும் ஒண்ணும் இல்லை. இந்த பிரதிஷ்டை பண்ண பிறகுதான் என்ன செய்றோம், நம்ம கர்த்தரை வச்சு வெளிப்பாடு நம்ம பிரதிஷ்டை பண்ணோம்னா கர்த்தர் அந்த இடத்துல வந்து என்ன செய்வார், அசைவாடி கொண்டு இருப்பாரு. உம் விக்கிரகங்களை வச்சு அடிபணிஞ்சாங்கன்னா அந்த அந்த விக்கிரகங்கள் தான் வந்து என்ன செய்வாங்க, வந்து நிற்கும். அதனால அதே போல இப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி வந்தோடனே இப்போ கர்த்தருடைய மகிமை அந்த ஆலயத்தை என்ன செஞ்சுட்டு நிற- ஆலயம் முழுவதையும் நிரப்ப ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ஆசாரியர்கள் நிற்க முடியல, அந்த அளவுல மகிமை இறங்கி போயிருக்குது. இப்போ சாலமோன் வந்து என்ன செய்றான், ஆஹ் நான் காரில் வாசம் பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார்ல, அதன்படி கர்த்தர் என்ன செய்றார், மேகத்தின் மேல வந்து வாசம் பண்ணுதார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான், தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் என்றைக்கும் தங்கத்தக்க நிலையான ஸ்தானமாக ஆலயத்தை நமக்கு அஹ், கட்டுனேன் அப்படின்னு சொல்லி தாவீது சாலமோன் என்ன செய்றான், கர்த்தர்ட்ட அஹ், சொல்றான், என்றென்றைக்கும் தங்கும்படி உன்னுடைய மகிமை அஹ், தங்கத்தக்கதான நிலையான ஸ்தானமாய் ஆலயத்தை நான் நினைச்சேன் உமக்கு கட்டுனேன்னு சொல்லி ராஜா என்ன செய்தான், முகம் திரும்பி இஸ்ரவேல் சபையெல்லாம் என்ன செய்றான், ஆசீர்வதிக்கிறான். ஆஹ் இப்ப இஸ்ரவேல் சபையாரும் எல்லாரும் என்ன செய்றாங்க, ஆஹ் அந்த ஆலயத்துல எல்லாரும் முன்னால நிக்கிறாங்க. ஆஹ் சாலமோன் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, முதலாவது ஆலயத்துக்குள்ள வந்தோடனே முதலாவது என்ன செய்றான், அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்றதுக்கு இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருக்கு சோத்திரன்னு சொல்றான். நம்ம இதுல இருந்து பாக்குறோம், ஆதியாகமத்துல இருந்து நம்ம பாக்குறோம், ஒவ்வொருவரும் என்னென்ன காரியங்கள் செஞ்சாலுமே முதலாவது என்ன செய்றாங்க, சோத்திரம் தான் செலுத்துறாங்க. ஆனா இப்போ வந்து மக்கள் சோத்திரம் செலுத்துறதுக்கு என்ன செய்றாங்க, வெக்கப்படுறாங்க, செய்ய மாட்டுக்காங்க. ஆஹ் ஆனா அந்த காலத்துல என்ன செய்றாங்க, எதுக்கு அடுத்தாலும் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு சோத்திரம் தான் சொல்றாங்க. ஆதாம் காலத்துல இருந்து நம்ம பாக்குறோம், கர்த்தருக்கு சோத்திரம் சோத்திரம் தான் சொல்லிட்டு வராங்க. அதே போல தாவீது சாலமோன் என்ன செய்றாரு, ஆலயத்துல எல்லாத்தையும் கொண்டு வச்சுட்டு கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பின உடனே இப்ப அவன் என்ன செய்றான், ஆஹ் கர்த்தருக்கு சோ இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு என்ன செய்றார், தம்முடைய வாக்கினால் என்னது அஹ் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். கர்த்தர் தாவீதோடு என்ன செஞ்சாரு, ஆலயத்தை கட்டுன்னு தாவீது கேட்டான். அப்ப கர்த்தர் என்ன செஞ்சாரு, நீ கட்ட மாட்டா உன் கர்ப்ப பிறப்பாய் சாலமோன் கட்டுவான்னு சொன்னாரு. அதன்படியே தாவீது கிட்ட கர்த்தர் சொன்னதின்படியாக என்ன செய்றார், கரத்தினால் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் கொண்டு என் நாமம் விளங்கும்படி ஒரு ஆலயத்தை நான் கட்ட வேண்டும் சொல்லி ஆஹ் நான் இஸ்ரவேல் எல்லா கோத்திரங்களும் உள்ள ஒரு பட்டணத்தையும் தெரிந்து கொள்ளாமல் என் ஜனமாகிய இஸ்ரவேல் மேல் அதிகாரியா இருக்கும்படி தாவீதையே தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். இப்போ தாவீது இதை சொன்ன உடனே, இந்த சாலமோன் இதை சொன்ன உடனே கர்த்தர் சொல்றாரு, என் ஜனமா இஸ்ரவேலை எகிப்து தேசத்திலிருந்து நான் புறப்பட பண்ணின நாள்ல இருந்து நான் என்ன செய்றேன், என் நாம விளங்கப்படி ஆஹ் ஒரு ஆலயத்தை கட்டுறதுக்கு வேண்டும் சொல்லி இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களும் இல்ல ஒரு பட்டணத்தை நான் தெரிந்து கொள்ளல, ஆனா என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நான் அதிகாரியா இருக்கும்படி தாவீதையே நான் தெரிந்து கொண்டேன்னு சொல்றாரு. ஆஹ் அப்புறம் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் நாமத்துக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் என் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தில் இருந்துச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆஹ் சாலமோன் சொல்றாரு. அதுக்கு கர்த்தர் அப்படி சொல்றதுக்கு ஆஹ் ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி விருப்பம் தா தா- தாவீதின் இருதயத்துல இருந்துச்சு. ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாய் தாவீதை நோக்கி ஆலயத்தை கட்ட வேண்டிய விருப்பம் உன் மனதில இருந்து நல்ல காரியம்தான், ஆனாலும் நீ எனக்கு அந்த ஆலயத்தை கட்ட மாட்ட, உன் கர்ப்ப பிறப்பா இருக்கிற குமாரனே இந்த ஆலயத்துக்கு ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லி ஆஹ் கர்த்தர் சொல்லி சொன்னார். அதன்படியாக இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நீர் என்ன செஞ்சுட்டு நிறைவேற்றினீர். ஆஹ் கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாய் தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் நாமத்திற்கு நான் என்ன செஞ்சேன், நான் ஒரு ஆலயத்தை என்ன செஞ்சேன், நான் கட்டினேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு கர்த்தர் தம்முடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண நாள்ல இருந்து அவர்களோட ப உடன்படிக்கை பண்ணின அந்த உடன்படிக்கை பெட்டிக்காக அந்த ஸ்நானத்தை என்ன செய்றேன், நான் உண்டாக்குனேன். கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ண அந்த பெட்டிக்காக என்ன செஞ்சுறேன், ஆஹ் நான் அந்த ஸ்நானத்தை நான் உண்டாக்குனேன் அப்படின்னு சொல்லி அஹ் சொல்ற. உடன்படிக்கை பெட்டியை கொண்டு ஆலயத்தில் கொண்டு வச்சுட்டு இவ்வளவும் தாவீது என்ன செய்றான், ச- சாலமோன் சொல்றாப்புல. ஆஹ் அதுக்கப்புறம் சாலமோன் என்ன செய்றான், கர்த்தருடைய ஆஹ் பலிபீடத்திற்கு முன்னே வந்து அஹ் இஸ்ரேல் சபையார் எல்லாரும், ஏன்னா இப்ப ஆலயத்தை வந்து என்ன செய்றாங்க, எல்லா பொருட்களையும் வச்சுட்டு அங்க கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்றாங்க, ஆலய பிரதிஷ்டைக்கு வந்து நிக்கிறாங்க. அப்ப அதனால அந்த சமயத்துல இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாருமே என்ன செய்றாங்க, ஆலயத்துக்கு முன்பாக நிக்கிறாங்க. அந்த சமயத்துல அஹ் வானத்துக்கு நேராக கை தன் கைகளை சாலமோன் விரிக்கிறான். வானத்துக்கு நேரா எதுக்கு விரிக்கிறான்னா ஜெபம் பண்றதுக்கு என்ன செய்றான், கைகளை ரெண்டு கைகளையும் வானத்துக்கு நேராக விரித்து அஹ் என்ன ஜெபம் பண்றான்னா, முதலாவது அஹ் இஸ்ரேலின் தேவனாய கர்த்தர் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் ஆஹ் ஒப்பான வேற தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாரையும் உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருகிறேங்கிறான். வானத்திலும் பூமியிலும் ஒப்பான தேவன் கர்த்தரை தவிர வேற தேவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருகிறீர். ஆஹ் தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என் தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை நீ காத்திருந்தீர். அவர் தம்முடைய வாக்கினால் சொன்னதை இந்நாள் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினீர் அப்படின்னு சொல்றார். ஏற்கனவே முன்னாலே ஒரு இடத்துல சொன்னதை நம்ம பார்த்தோம். வாக்கினால் சொன்னதை கரத்தினால் ஆஹ் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல இதுலயும் சொல்லி என்ன செய்யறான், ஜெபிக்கிறாப்புல. அங்க வந்து சொல்றாப்புல கர்த்தர்ட்ட இது இப்ப வந்து என்ன செய்யறான்னா ஆஹ் சொல்லி ஜெபிக்கிறாப்புல. அடுத்தபடியாக இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் தகப்பனாகிய தாவீது எனும் உம்முடைய தாசனை என்ன செஞ்சிரு நோக்கி நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நடந்தது போல உன் குமாரனை என்ன செய்யணும்னா எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமமா இருக்கணும். அப்படி இருந்தா நான் என்ன செய்வேன்னா, நீ என்னை பின்பற்றி வந்ததுபடி ஆஹ் இஸ்ரவேல் ஆஹ் இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக இல்லாமல் போவதில்லைன்னு சொல்லி சொன்னதை இப்பொழுது என்ன செய்ய நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி தாவீது சாலமோன் என்ன செய்றாரு கேட்கிறார். எங்க அப்பாட்ட சொன்னீர்ல, உனக்கு உனக்கு பிறகு உன்னுடைய குமாரனும் ஆஹ் எனக்கு முன்பாக தங்கள் வழியை காத்து நடந்தா உன் சிங்காசனம் நிலைக்க பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல, ஆஹ் அதை இப்பொழுது என்ன செய்யும் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி இப்ப தாவீது என்ன சாலமோன் என்ன செய்றான் சொல்றான், கர்த்தருடைய ஆலயத்துல நீ சொன்னதை எனக்கு செஞ்சு தாரோன்னு சொல்லி கேட்கிறான். ஆஹ் அடுத்தபடியாக இஸ்ரவேல் தேவனே, என் தகப்பனாய் தாவீது உம்முடைய தாசனுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தைகள் எல்லாமே என்னது மெய்யென்று விளங்குவதாக. ஆஹ் இஸ்ரவேல் தேவனே, நீர் என் தாப்பி மெய்யாய் பூமியிலே வாசம் பண்ணுவாரோ, தேவன் மெய்யாக பூமியில வாசம் பண்ணுவாரோ, இதை வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு என் தாசனாய கர்த்த என் தேவனாய கர்த்தாவே, உமது அடியேன் இந்த உமது சந்நிதியில் செய்த விண்ணப்பத்தையும் மன்றாட்டை கேட்டு உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுள்ளத்தில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறான். இப்ப என்ன செய்றான், ஆலயத்தை கட்டிட்டு முதலாவது என்ன செய்றான் சாலமோன் கட்டுற ஆலயத்தில் என்ன செய்றான், ஜெபிக்கிறான். என் தகப்பனுக்கு சொன்னதை வாக்கினால் சொன்னீர், எனக்கு கரத்தினால் என்ன செஞ்சுட்டு நிறைவேற்றி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப விண்ணப்பம் பண்ணும்போது உம்முடைய நாம விளங்கும் என்று நீ சொன்ன ஸ்தலமாக இந்த ஆலயத்துல உம்முடைய கண்கள் இரவும் பகலும் என்ன செய்யணுமா திறந்திருப்பதாகங்கிறான். நமக்கு என்று என் தகப்பனுடைய வாசின்படி ஆலயத்தை கட்டியாச்சு, இப்பொழுது உம்முடைய கண்கள் இரவும் பகலும் அந்த ஆலயத்தில் நிச்சயம் திறந்திருப்பதாக சொல்லிட்டு உமது அடியானும் இந்த ஸ்தலத்துல விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலர்களும் பண்ணும் ஜெபத்தையே என்ன செய்ய கேட்டுடலங்கிறான். அதாவது அடியான் ஆலயத்தை பண்ணனாலும் சரிதான், அடியானோ இஸ்ரவேல் ஜனங்கள் யாருனாலும் சரிதான் வந்து இந்த ஆலயத்துல வந்து அவங்க என்னென்ன உடன்படிக்கை பண்றாங்களோ அந்த அந்த ஜெபம் பண்றாங்களோ அந்த ஜெபத்தெல்லாம் நீங்க என்ன செய்யணும், கர கேட்டுடணும். பரலோகத்தில் உங்க வாசஸ்தலத்துல அதை நீ என்ன செய்ய கேட்டு அவங்க மன்னிங்கிறார். அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்க என்ன செய்ய கேட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உம் அதாவது தனக்காக என்ன செய்றான், தான் எப்படி எப்படி இருக்கணும், ஆலயத்தை எப்படி ஆசீர்வதிக்கணும், எப்படி மருத்துவ கொடுக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறான். அடுத்தபடியாக என்ன சொல்றான் அப்படின்னா, ஆஹ் ஒருவன் வந்து என்ன செய்யறான்னா, த இதெல்லாம் த சாலமோனுடைய ஜெபம் தான்.
முதல்ல தனக்காக ஜனங்களுக்காக ஜெபிச்சுட்டு அப்புறம் சொல்றான், ஒருவன் தன் அயலானுக்கு குற்றம் விரோதமா என்ன செய்றான், குற்றம் செஞ்சுட்டான், அயலானுக்கு குற்றம் செஞ்சுட்டான். ஆஹ் ஆனா இவன் அவனை என்ன செய்யல, ஆணையிட்ட சொல்றான், நீ வந்து குற்றம் செஞ்சா என்ன செய்யுது, குற்றம் செஞ்சாலும் எனக்கு ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஆஹ் செய்யலைன்னு சொல்றான், அதனால ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த ஆலயத்துல வந்து உம்முடைய பலிபீடத்திற்கு முன்பாக, பலிபீடத்துலதான் மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கு, அந்த பலிபீடத்துக்கு முன்பாக வந்து ஆஹ் பரலோகத்தில் இருக்கிற தேவரை கேட்டு துன்மார்க்கனுடைய நடக்கையை அவன் தலையின் மேல என்ன செய்ய நீர் சுமரப்படணும், அவனை குற்றவாளிகளாக தீர்க்கவும் நீதிமானுக்கும் அவனுடைய நீதிக்கு தக்கதாக செய்து நீதிமானுக்கு தக்கதாக உமது அடியானுக்கு என்ன செய்யும் நீ நியாயம் தீர்க்கணுங்கிறார். எவனாவது யாராவது ஒரு அயலானுக்கு விரோதமா ஒருத்தன் குற்றம் செஞ்சுட்டான்னா அதை வந்து என்ன செய்யறான், ஆணையிட்டு கொடுக்கணும். நான் வந்து செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி ஆணையிட்டு கொடுத்திருந்தா அவன் வந்து அவனுடைய அவனுடைய ஆலயத்துல வந்து கேட்கும்போது அஹ் துன்மார்க்கனுக்கு துன்மார்க்கமாகவும் நீதிமானுக்கு நீதிமானுக்கு விரோதமாகவும் நீர் என்ன செய்யணும், நியாயம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது வந்து அயலானுக்கு விரோதமா கேட்கறான். அடுத்தபடியாக ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, பாவம் செஞ்சுட்டாங்க. பாவம் செஞ்சது நிமித்தமாக ஆஹ் சத்துருக்கள் அவங்களுக்கு முன்பாக என்ன செய்ய முடியல, ஆஹ் முறிந்து போயிட்டு சத்துருக்கு முன்பாக இவங்க என்ன செய்றாங்க, முறிந்து போயிட்டாங்க. இவங்க செஞ்ச பாவத்தினால சத்துருக்களுக்கு முன்பாக இவங்க முறியடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்டவங்க கர்த்தருடைய நாமத்துல என்ன செய்றாங்க, அறிக்கை பண்றேன் இந்த ஆலயத்துக்கு நேராக ஆஹ் எந்த விண்ணப்பம் பண்றாங்களோ அந்த விண்ணப்பத்துக்கு என்ன செய்யணும், மறுத்தர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாப்புல. அதனாலதான் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு உம்முடைய ஜனமாய் இஸ்ரவேலின் பாவத்தை மன்னித்து அவர்கள் பிதாக்களுக்கு நீர் கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வர பண்ணணும். ஏன்னா சத்துருக்கள் மத்தியில இருக்கும்போது அவங்க ஜெயத்தை எடுத்தாதான் அவங்க கர்த்தர் கொண்டு வந்த அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த கானான் தேசத்துல இருக்க முடியும். அதனால சொல்றேன், அந்த ஆலயத்துல இருந்து அவங்க வந்து விண்ணப்பம் பண்ணுனா நீங்க என்ன செய்யும், அவங்க பாவத்தை எல்லாம் மன்னித்து அவங்கள ஆஹ் நீங்க கொடுத்த தேசத்துக்கு அவங்களை திரும்பி வர பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்தபடியாக ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் உமக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டாங்க. பாவம் செஞ்சனால வானம் என்ன செய்யுது, அடைக்கப்பட்டுட்டு. வானம் அடைப்பட்டதுனால மழை பெய்யல. மழை பெய்யாதனால அவங்க என்ன செய்றாங்க, விவசாயம் செய்ய முடியல. அப்ப அந்த சமயத்துல வந்து அவங்க என்ன செய்றாங்க, வானம் அடைக்கப்பட்ட நேரத்துல வந்து அந்த ச இந்த கட்டுனதான அந்த ஸ்தலத்துக்கு நேராக வந்து அவங்க வந்து என்ன செய்யணும், விண்ணப்பம் பண்ணுவாங்க. விண்ணப்பம் பண்ண ஆஹ் உம்முடைய நாமத்தை என்ன செய்றாங்க, அவங்க அறிக்கை விடுவாங்க. அப்படி அறிக்கை இடும்போது அவர்கள் பாவத்தை விட்டு நீங்க திரும்பினா பரலோகத்தில் இருக்கிற தேவரை கேட்டு உமது அடியானும் முதல் ஜனமாய் இஸ்ரவேலும் செய்த பாவத்தெல்லாம் மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியில அவர்களுக்கு என்ன செய்யுங்க போதித்து தேவரு உமது ஜனத்துக்கு சுதந்திரமா கொடுத்த தேசத்துல என்ன செய்யும், மழை பெய்ய பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால தேசத்துல பஞ்சா உண்டாகிற போதும், கொள்ளை நோய் உண்டாகிற போதும், ஆஹ் வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி இதெல்லாம் உண்டாகும் போதும் ஆஹ் சத்துருக்களை தேசத்துல பட்டணங்களை என்ன செய்றாங்க, முற்றுகை போட்டிருக்காங்க. அந்த சமயத்துல யாதொரு வாதையும் யாதொரு வியாதியும் அவங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கிடும். இவங்க செய்த பாவத்தின் நிமித்தமாக ஆஹ் வெட்டுக்கிளி, வறட்சி, சாவி, பச்சைக்கிளி இதெல்லாம் வந்துச்சு, உங்களை வந்து முறியடிக்கப்பட்டதுன்னு வச்சுக்கிட்டோம். அந்த அப்படி ஒரு வாதையை கர்த்தர் அனுப்புனார் அப்படின்னா ஆஹ் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, எந்த மனுஷனா இருந்தாலும் சரிதான், தங்க இருதயத்துல வாதையை உணர்ந்து இந்த ஆலயத்துக்கு நேராக வந்து தன் கைகளை விரித்து அவர்கள் செய்யும் விண்ணப்பத்தின் வேண்டுதல்களையும் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்திற்கு தேவரீர் கேட்டு அதை என்ன செய்யறோம், மன்னித்து தேவரீர் எங்களுக்கு பிதாக்கள் கொடுத்த தேசத்தில் அவர்கள் என்ன செய்யறோம், உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஆஹ் உமக்கு பயப்படும்படிக்கு தேவர் ஒருவரே எல்லா மனுபுத்திரருடைய இருதயத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். அதனால நீர் அவனவன் ஆஹ் இருதயத்தை அறிந்திருக்கிறபடி அவனவனுடைய வழிக்கு தக்கதாக என்ன செய்யும் செய்யும், அதுக்கு தகுந்தால அவங்களுக்கு என்ன செய்யாங்க பலன் அளிங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க ஆஹ் சொல்றாங்கள. இப்படி சாலமோன் என்ன செய்றாரு, ஆஹ் ஜெபிக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சத்துக்காக பஞ்சத்தினாலையும் வாதையினாலையும் மாட்டி தவிக்கும் போது ஆலயத்திலிருந்து கேட்கும் போது விடுதலை கொடுக்க சொல்லி. அடுத்தபடியாக ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் இல்லாத அந்நிய ஜாதி மக்கள், அந்நிய ஜாதி மக்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆஹ் ஆலயத்துக்கு போனா ஜெபித்தா விடுதலை கிடைக்கு. அப்போ அந்த மகத்துவத்தை வந்து அவங்க என்ன செய்றாங்க, உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ உணர்ந்து அவங்களும் என்ன செய்றாங்கன்னா அந்த ஆலயத்துக்கு விரோதமா வந்து ஆஹ் வந்து அவங்க வந்து உன்னுடைய நாமத்தையும் சொல்லி இங்க கூப்பிடும்போது உன்னுடைய மன்னிப்பெல்லாம் கேட்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா உன்னுடைய கரத்தையும் உன்னுடைய ஓங்கிய புயத்தையும் கொண்டு என்ன செய்யறாங்க, அவங்க கேள்விப்பட்டு வராங்க. அப்படிப்பட்ட போது அந்த அந்நிய ஜாதியார்கள் நம்முடைய ஆலயத்து நேர்ந்து விண்ணப்பம் பண்ணது வாசஸ்தலம் பரலோகத்திற்கிட்ட கேட்டு பூமி ஜனங்கள்லாம் நம்முடைய ஜனங்களை போல இஸ்ரவேல் ஜனங்களை உமக்கு பயப்படும்படிக்கு நான் கட்டின இந்த ஆலயத்துக்கு உம்முடைய ஆலயத்தில் ஆலயத்தை என்ன செய்றாங்க அவங்க வந்து வந்து ஜெபிக்கும் போது அவர்களுக்கு அதுக்கு மறு உத்தரவு என்ன செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அடுத்தபடியாக ஆஹ் யுத்தம். இப்போ வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போறாங்க. அப்போ யுத்தத்துக்கு வரும்போது தங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ண போறதுனால அவர்களை என்ன செய்யணும், ஜெயிக்கணும். அதற்காக கர்த்தருடைய சமூகத்துல உண்டு பரலோகத்திலிருக்கிற தேவர் விண்ணப்பம் பண்ணும்போது பாவத்தை அறிக்கையிட்டு தான் என்ன செய்றாங்க, விண்ணப்பம் பண்றாங்க. அப்போ விண்ணப்பம் போது பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டு அவர்களுக்கு என்ன செய்றாங்க, நியாயம் விசாரிப்பீராக அப்படின்னு சொல்றோம். ஆஹ் அடுத்தபடியாக ஆஹ் பாவம் செய்யாத மனுஷன் யாருமே என்ன செய்யல இல்லை. அவர்கள் உமக்கு முன்பாக என்ன செய்றாங்க, பாவம் செஞ்சிருந்தா தேவரீர் நினைச்சிரு அவர்கள் மேல் கோபம் கொண்டு ஆஹ் அவர்கள் சத்துருக்கள் கையில் அவர்களை என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுத்துட்டு. அப்ப அந்த சத்துருக்கள் அவர்கள் என்ன செய்றாங்க, தூரத்துல இல்லைன்னா சமீபத்துல இருக்கிற தங்கள் தேசத்துக்கு என்ன செய்றாங்க, அவங்களை சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. பாவம் செஞ்சதுனால கர்த்தர் கைவிட்டதுனால அவங்க என்ன செய்றாங்க, சத்துருக்கள் இவங்களை சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம். ஆஹ் அந்த நேரத்துல அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, நாங்கள் அக்கிரமம் பண்ணோம், நாங்க பாவம் செஞ்சோம், எங்களுக்கு மன்னியுங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் உங்களுடைய சன்னிதானத்துல என்ன செய்றாங்க, அவங்க ரொம்ப நோக்கி வேண்டுதல் பண்ணனா அந்த சிறைப்பிடித்து போன்ற தங்கள் ஆஹ் சத்துருக்களின் க தேசத்துல அவர்கள் என்ன செய்தாங்க, தங்கள் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உம்மிடத்தில் திரும்பி தேவரீர் தங்கள் தேசத்துக்கு என்ன செய்ய திரும்பி வர பண்ணனா ஆஹ் உம்முடைய நாமத்துக்கு நாங்கள் கட்டின ஆலயத்திற்கு நேராக ஆஹ் நாங்கள் என்ன செய்வோம், உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம் போது நான் உமது வாசஸ்தலமாய் பலத்திற்கு வேண்டுதலை கேட்டு அவர்கள் நியாயத்தை என்ன செய்ய நியாயம் விசாரித்து உம்முடைய ஜனங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவத்தையும் ஆஹ் கட்டளைகளையும் மீறிய துரோகங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்ய மன்னித்து அவர்களை சிறைப்படுத்தி கொண்டு போயிருக்கிறவர்கள் கையிலிருந்து உங்களை என்ன செய்யணும், விடுவிக்கணும், இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஏன்னா நீங்க எகிப்துங்கிற இருப்ப ஆஹ் த கணவாயில் நடுவில் இருந்தா என்ன புறப்பட பண்ணி கொண்டு வந்தீங்க. அதனால உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய ஜனமும் உம்முடைய சுதந்திரமுமா இருக்கிறாங்க. அதனால என்ன செய்யற, அவங்களை கைவிடாதபடிக்கு அவர்கள் என்னென்ன வேண்டுதல் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன வேண்டிக் கொண்டதின்படியே அவர்களுக்கு என்ன செய்றீங்களோ அருளி செய்யும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் சொல்றான். அதனால முதல் அடியானின் வேண்டுதலுக்கும் ஒரு ஜனமாய் இஸ்ரவேல் வேண்டுதலுக்கும் என்ன செய்யணும் திறந்திருப்பதாக ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றான். உம்முடைய கண்களில் உம்முடைய அடியாளின் ஆஹ் வேண்டுதலுக்கும் உம்முடைய வேண்டுதலுக்கும் உமது ஜனமாய் இஸ்ரவேல் வேண்டுதலுக்கும் திறந்திருப்பதாகவும் சொல்லிட்டு கர்த்தராகிய ஆண்டவரே நீர் எங்களை என்ன செய்து பிதாக்களை எகிப்தில் புறப்பட பண்ணினீங்க, அதனால அந்த இது எங்களை சுதந்திரமா நீங்க பிரித்தெடுத்தீர், அதுக்காக நன்றி செலுத்துறேன்னு சொல்லி விண்ணப்பம் பண்றாங்க. கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக.